கொஞ்சம் நாளைக்கு முன்பு ஒரு அன்பு சகோதரி என்னை தேடி வந்த ஐயா எனக்கு ஆண்டவரை பற்றி வந்துட்டேன் நீ டெலிவிஷன்ல பேசுறத வச்சு வச்சுதான் அவரை அறிந்திருக்கு எனக்கு பர்சுத்தாவின் அபிஷயத்தை தந்திருக்கிற ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வேலை கிடைக்குமா தேடி அலைஞ்சு ஒரு நிய வேலைக்கு விண்ணப்பித்தேன் எனக்கு தெரியும் இந்த வேலை கிடைக்க சரின்னு போனேன் ஏதோ ஒரு பரிச்ச வச்சாங்க ஆண்டவரை நான் ஒன்னும் படிக்கல ஒண்ணு எனக்கு தெரியாது தயவு செய்து நீரே எழுதும் நீர் என்று ஆபியான மேல் இறங்கி வந்தே கரபுற கரபுற நானே எழுதும் நான் நினைச்சேன் இதோட நம்மள வீட்டுக்கு அனுப்பிச்சிருவோம் நூத்து கணக்காக எல்லாம் காத்திருக்கேன் என்ன கூப்பிட்டாங்க எழுந்தது நீங்க வேலைக்கு சேர முடியுமான்னு கவலைப்படாதீங்க